என்னது, அந்த தோப்பு வீட்டுக்கு போகிறீங்களா? அதை பேய் வீடுன்னு எல்லாரும் சொல்கிறாங்க.
ஆமாம் சோனி, அதனால தான் அந்த வீட்டை பார்க்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. நம்ம போயிட்டு வரலாம்.
இல்லை இல்லை, வேணாம் சத்யா, ஏதாவது பிரச்சனை ஆயிரும். நானும் வரல, நீயும் போக வேண்டாம்.
முடியாது, நான் போவேன்.
ஒரு தடவை சொன்னால் கேளு சத்யா, அங்கெல்லாம் போகக்கூடாது, ஏதாவது பிரச்சனை ஆயிடும்.
முடியாது, கண்டிப்பாக நான் போவேன். நானும் பூமாரியும் போக தான் போகிறோம்.
ப்ளீஸ் சத்யா, சொன்னால் கேளு சத்யா, அங்கெல்லாம் போகக்கூடாது சத்யா. அங்கிட்டலாம் யாருமே போயிருக்க மாட்டாங்க. பெரியவங்களே யாரும் அங்கிட்டு போக பயப்படுவாங்க. நம்ம சின்ன பிள்ளைகளுங்க அங்கிட்டலாம் போகக்கூடாது.
இல்லை, கண்டிப்பாக நான் அங்கே போவேன்.
ஏய், அந்த வீட்டை யோசிச்சு பார்க்கும்போதே பயமா இருக்குடி. நீ ஏன்டி அங்கே போகணுன்னு சொல்கிற?
அதெல்லாம் எனக்கு தெரியாது சோனி, எனக்கு அங்கே போகணும். நீ கூட வருவியா மாட்டியா?
இதை வேற சொன்னால் புரிஞ்சிக்கவே மாட்றா.
நீ மட்டும் என் கூட வரலன்னா நீ அம்மா கிட்ட போய் சொல்லிட்டு கோயிலுக்கு போனதா அம்மாட்ட சொல்லி விட்டுருவேன்.
ஏன் சத்யா இப்படி பண்ற?
நீ கூட வரலன்னா கண்டிப்பாக அம்மாட்ட நான் சொல்லிடுவேன். என்ன சோனி, கை கால் கழுவிட்டியா? இந்த காப்பி. என்னடி வந்தது வராம முறுக்கி நிற்கிறீங்க? அவன் என்னென்ன முறைச்சிக்கிட்டு நிற்கிறா, நீ என்னென்ன பல்ல கடிச்சிக்கிட்டு நிற்கிற? என்னடி?
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. பெட்டு மேலே ஏறி ஆடிக்கிட்டு இருந்தான், மண்ணாயின்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருந்தேன், வேறு எதுவும் இல்லை.
என்னடி, ஒரு நாள் தானே லீவ் விட்டாங்க, அதுக்கே இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்க நீ? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ போமா. ஏய் இந்தாடி, நீ இன்னும் மூஞ்சி கை கால் கழுவலையா? போ, போய் கழுவிட்டு வந்து டீ எடுத்து நான் வச்சுட்டு போகிறேன்.
சரிம்மா, வச்சுட்டு போ, நான் எடுத்து குடிச்சிக்கிறேன்.
சொன்ன நேரத்துக்கு மாப்பிள்ள அந்த வேலையை பார்த்துக்க கூடாது. என்னடி பொம்பளை பிள்ளை, போடி போய் வேலையை பாரு போடி.
சரிம்மா சரிம்மா, கத்தாதம்மா, நான் போகிறேம்மா.
ஏய் இப்போ என்னடி சொல்லிட்டாவ? பெட்டு மேலே ஆடாத மண்ணு கொட்டும் தானடி சொன்னா, வேற என்னடி சொன்னா? உனக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாது, போமா. பெரியவளை கூட ஒரு இதில் வைக்கலாம், உன்னையெல்லாம் அடக்கவே முடியாது, போ. என்ன ஆனாலும் சரி, கண்டிப்பாக நான் அந்த வீட்டுக்கு போவேன். சத்யா, ஏய் சத்யா, என்ன இப்போதானே பூமாரி வீட்டுக்கு போனா, அதுக்குள்ளே என் குரல் கேட்குது? ஏன் என்ன பூமாரி, ஏன் கத்திக்கிட்டே வர்ற? ஏய் சத்யா, நான் எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டேன், எங்கள் அம்மா போயிட்டு வர சொல்லிட்டாங்க. என்னது, உங்கள் அம்மா தோப்பு வீட்டுக்கு போயிட்டு வான்னு சொன்னாங்களா? ஏய் அட பொடி லூசு, அவங்க தோப்பு வீட்டுக்கு போகணுன்னு சொல்ல, தோட்டத்துக்கு நாங்கள் போகிறோன்னு சொன்னேன். சரி போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதானே பார்த்தேன், சோனியா இங்கே போகக்கூடாதுன்னு என் கூட சண்டை போட்டுட்டு இருக்கா, உங்கள் அம்மா கூட போக சொல்லிட்டாங்களோன்னு நினச்சேன் நான். என்ன சோனி போகக்கூடாதுன்னு சொன்னாளா? ஏன்? அது பேய் வீடா, அங்கெல்லாம் சின்ன பிள்ளைங்க போகக்கூடாதான், அதனால நம்ம போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. என்னது பேய் வீடா? ஏய் எனக்கு அவ சொன்னதெல்லாம் நினச்சி பயம் இல்லடி. இப்போ உன் ஃபேஸை பார்த்தா தாண்டி பயமா இருக்கு, நீ கொஞ்சம் நார்மலாகுடி. என்ன சத்யா சொல்றாங்க, பேயெல்லாம் இருக்குமா? நான் வரலடி அப்ப. ஏய் நம்ம அந்த வீட்டுக்கு போகக்கூடாதுன்னா அவ அங்கே பேயெல்லாம் இருக்குன்னு சொல்றா, அதை நினைச்சு நீ பயப்படுறியா? அப்போ அங்கே பேயெல்லாம் இருக்காங்க சத்யா? ஏய் அது நல்ல பெரிய பங்களா வீடுடி, அந்த பக்கம் யாரும் போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அப்படி சொல்லி வச்சிருக்காங்க. அங்கே பேயும் இல்லை ஒன்றும் இல்லை. அப்போ சரி சத்யா, நாளைக்கு காலையில் 10 மணிக்கு மேலே நம்ம போவோம். நீ எதுக்கும் ஃபிசிக்ஸ் புக் எடுத்துகிட்டு வந்துரு, கேட்டால் நம்ம ஃபிசிக்ஸ் படிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிடலாம், சரியா?
என்ன பேசிக்கிட்டு இருக்காளுங்க ரெண்டு பேரும்?
சரி பூமாரி, காலையில் 10 மணிக்கு மேலே போகலாம், ஓகேவா?
ஐயோ, இவளுக்கு அங்கே போகிறத பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காளுக போல இருக்கே. ஏய் சத்யா, பூமாரி,
அதான் எங்களோட வரமாட்டேன்னு சொல்லிட்டல, இப்போ என்ன உனக்கு?
ஏதாவது பிரச்சனை ஆயிரும் தாண்டி நான் போவேணான்னு சொல்கிறேன், ஏன்டி இப்படி பண்ணுற நீ?
சோனி நீ வா சோனி, ஜாலியாக இருக்கும், போயிட்டு வருவோம்.
அட ஏன் பூமாரி, அங்கே போகக்கூடாதுன்னு எல்லாரும் சொல்லும் போது நம்ம அங்கே போகலாமா?
கண்டிப்பாக நாளைக்கு காலைல நம்ம போகிறோம், நீ போ வீட்டுக்கு. சரிடி சத்யா, நான் கிளம்புறேன். சரி சோனி, நான் போயிட்டு வரேன், பாய்.
ஏய் சத்யா.
என்ன சொல்லு?
சரிடி, நானும் வரேன்டி.
என்ன சோனி சொல்கிற, வரியா?
ம் வர்றேன். உங்களை தனியாக அனுப்ப எனக்கு பயமாக இருக்குது, நானும் வர்றேன்.
Thanks Sony, காலையில் 10 மணிக்கு போகலாம் சரியா?
ம் சரிடி, நான் போய் சௌமியை பார்த்து சொல்லிட்டு வரேன். சௌமியை அழைச்சிட்டு போவோம்.
வேண்டாம் சோனி, நம்ம 3 பேர் மட்டும் போகலாம். சௌமி வந்தால் வீட்டில் யார்ட்டையாவது சொல்லிடுவா, வேண்டாம்.
சரிடி, அவளை அழைச்சிட்டு போக வேண்டாம். நாளைக்கு நான் காலேஜ் வரல, லீவுன்னு சொல்லிட்டு வரேன் அவள்கிட்ட.
சரி சோனி, அம்மாட்ட என்ன சொல்ல போற நாளைக்கு காலேஜ் லீவ் போடுறதுக்கு?
அதுக்கும் தான் நீ ஏதாவது ஐடியா பண்ணி வைப்பியே, ஐடியா பண்ணு, நான் போய் அவள்கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன்.
சரி சரி, நீ ஏன் சௌமி கிட்ட நம்ம அங்கே போகிறோம்னு சொல்லாமல் லீவுன்னு மட்டும் சொல்லிட்டு வா.
ம் சரிடி, நான் போய் சொல்லிட்டு வரேன்.
ஐயோ பாவம் சோனி, வந்து காஃபி கூட குடிக்காம போயிட்டா. எப்போவுமே அம்மா வைக்கிற காஃபி மட்டும் தண்ணி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கு.
இவகிட்ட காலேஜ் வரல அப்படின்னு சொன்னோம்னா ஏன் வரல எதுக்கு வரலன்னு கேள்வி மேலே கேள்வி கேட்பா. என்ன சொல்கிறது? சரி, அந்த நேரத்தில் என்ன தோணுதோ அதை சொல்லி விடுவோம்.
சௌமி,
சௌமி எங்கள் வீட்டில் யாரையுமே காணுமே. ஐயோ, நம்ம பாட்டுக்கும் கதவை திறந்துட்டு வந்துட்டோம், யாரையும் காணும்.
சௌமி, சௌமி. ஏ வாடி சோனி. என்னடி இப்போதானே காலேஜ்லேருந்து வந்தோம், மறுபடியும் வீட்டுக்கு வந்திருக்க?
இல்லடி, சும்மா தான் வந்தேன்.
சரிடி உட்காரு.
பரவாயில்ல சௌமி, அத்தை எங்கே காணும்?
இப்போ நான் வந்ததுக்கப்புறம் தானே என்கிட்ட சொல்லிட்டு கடைக்கு போனாங்க.
சரி சௌமி. சௌமி, நாளைக்கு நான் காலேஜ் வரமாட்டேன்.
ஏன்டி சௌமி, நான் அப்படி கேட்டதுக்காக கோச்சிக்கிட்டியா?
சே சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, நான் அப்போவே அதெல்லாம் மறந்துட்டேன். எனக்கு நாளைக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, அதனால தான் நான் வர முடியாதுன்னு சொல்கிறேன்.
அப்படி என்னடி ஒர்க்கு, காலேஜ் கூட வராமல்?
அது அது வந்து நாளைக்கு சத்யாவுக்கு ரெக்கார்டு எழுதி கொடுக்கணும்டி.
உண்மையாகவே என் மேலே உனக்கு கோவம் இல்லை தானே சோனி?
ப்ராமிஸாக உன் மேலே எனக்கு எந்த கோவமும் இல்லை. நான் அப்போவே அதை மறந்துட்டேன். நீ தான் இன்னமும் அதை நினச்சி நினச்சி ஃபீல் பண்ணிகிட்ருக்க.
ரொம்ப thanks Sony, நீ என் மேலே கோவமாக இருப்பியோ, உன்னை எப்படி நான் சமாதானம் பண்ண போகிறேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்டி.
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி.
ஓகே, நான் நம்ம கிளாஸ் ரெப்புக்கிட்ட உனக்கு நாளைக்கு ஃபீவர்னு சொல்லிடுறேன்.
ஓகே சௌமி, நீ எனக்காக நாளைக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காத, நீ காலேஜ் போ. அனு வருவான்னு நினைக்கிறேன், நீ அவளோட போயிரு, ஓகேவா?
சரிடி, நான் பார்த்துக்கிறேன், நான் அனுவோட போய்க்கிறேன். நீ நாளைக்கு ரெக்கார்ட் நோட்லாம் முடிச்சுட்டு நாளை மறுநாள் எங்களோட வந்துடு, ஓகேவா?
சரிடி, அந்த சொல்ல தான் வந்தேன். நான் போட்டா?
இருடி, அம்மா வந்தாக்கல அம்மாவோட பேசிட்டு போகலாம்.
இல்லடி, நான் வீட்டுக்கு கிளம்புறேன், டைம் ஆயிடுச்சுல்ல. சரி, நான் அத்தையை கேட்டேன்னு சொல்லு.
சரி சோனி, பார்த்து பத்திரமா போ. அப்பா இப்போதான் நிம்மதியாக இருக்கு. என் மேலே கோவமா இருப்பாரோ அப்படின்னு ரொம்ப பயந்துட்டே இருந்தேன்.
எப்படா 10 மணி ஆகும்னு இருக்கு. ச்சே, இன்னைக்குன்னு பார்த்து இந்த கடிகாரம் ஓடவே மாட்டுது.
என்ன இவ காலைல எந்திரிச்சதுலேருந்து கடிகாரத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கா? என்னடி சத்யா, லீவுன்னா 10 மணி வரையும் தூங்குறவ இன்னைக்கு தூங்கவும் காணோம். காலையிலேருந்து அந்த கடிகாரத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கிற. பத்தாததுக்கு ஒழுங்காகவும் சாப்பிடலை.
எப்படா 10 மணி ஆகும்னு இருக்கு சோனி. அப்பதான் பூமாரி வருவா, அவ கூட சேர்ந்து தோப்பு வீட்டுக்கு போகணும்ல.
தோப்பு வீட்டுக்கு போக போகிறோம்னு முடிவே பண்ணியாச்சு. நீ வெறுக்கி வெறுக்கி கடிகாரத்தை பார்த்து என்ன ஆக போகுது? பூமாரி வந்தாக்கள் நம்ம கிளம்ப வேண்டியதானே.
அட அதெல்லாம் தெரியும் சோனி, அவ 10 மணிக்கு தானே வர்றேங்க, நான் அதுக்காக தான் கடிகாரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏ சத்யா, சோனி.
ஹே அங்கே பாரு, பூமாரி வந்துட்டா.
அப்பாடா வந்துட்டியா? நீ எப்படா வருவேன்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வா போலாமா? என்னடி உங்கள் அம்மாட்ட சொல்லிட்டீங்களா? ம் சொல்லிட்டேன்டி. சோனி எனக்கு ரெக்கார்டு எழுதி கொடுக்க போறான்னு சொல்லி அவளையும் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன்டி. சரி வாங்கடி போகலாம்.
அந்த வீட்டை நினச்சாலே பயமாக இருக்குது. இவளுக்கு என்னென்னா ஜாலியாக டூர் போகிற மாதிரி போய்கிட்டு இருக்காளுங்க. என்ன நடக்க போதோ கடவுளே.
ஏய் சோனி, என்ன யோசிச்சு நிற்கிற? வா போகலாம், லேட் ஆயிடுச்சு.
இவ ஒருத்தி அவசரப்பட்டுக்கிட்டே இருப்பா. போகலாம் சத்யா.
ஏய் பூமாரி, இதுதான் உங்களுக்கு இன்ன வரை இங்கே வந்ததே இல்லை தெரியுமா? கல்லெல்லாம் போட்டிருக்கீங்க. ஆமாட்டி, இந்த பக்கம் உள்ள வயலில் கடலை போட்டிருக்காங்க, அந்த பக்கம் என்ன போட்டிருக்காங்கன்னு தெரியல. தோப்பு அங்கிட்டு இருக்கு பாரு ஒரு வயல், அதுவும் நம்மளோடது தான்.
ஏ இது இப்போல்லாம் பறித்து சாப்பிடலாமாடி?
இல்லை சோனி, சாப்பிட முடியாது, இப்போ தான் அதை போட்டிருக்காங்க, இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும்.
அப்போ நீ அடிக்கடி வருவியா இங்கெல்லாம்?
இல்லடி, அடிக்கடியெல்லாம் வர மாட்டேன். அம்மாவுக்கு தண்ணி கொடுக்க சாதம் கொடுக்க வருவேன், அப்போம்போது தான் பார்ப்பேன். அதுவும் இது வரையும் தான் வருவேன், அங்கிட்டலாம் போகவே மாட்டேன். இங்கேருந்து பார்த்தாலே அந்த பங்களா வீடு தெரியும். அப்படியா? இங்கேருந்து பார்த்தாலே தெரியுமா அந்த வீடு?
இவ ஒரு ஆர்வ கோளாறு. இந்த பங்களா வீடு பங்களா வீடுன்னே இருக்கா.
இன்னும் கொஞ்சம் தள்ளி போய் பார்ப்போண்டி, தெரியும் நல்லா. இங்கேருந்து பார்த்தா நல்லா தெரியும்டி. ஏய் அதோ பாருங்கடி, அதாண்டி அந்த வீடு. பார்க்கவே செம்மையா இருக்குல்ல? எப்பா இங்கேருந்து பார்க்கவே எவ்வளோ பெருசாக தெரியுதுல்ல?
இங்கேருந்து பார்க்கவே பயமாக இருக்குடி.